ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Star Siraj. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சனிக்கிழமை மார்க்கெட்டுக்கு போகிறேன். இப்போ காய்கறி வாங்குறதுக்கு நம்ம வாங்கி எப்படின்னா வாரத்தில் 2 டிப் காய்கறி வாங்குவோம். வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கிறது கிடையாது. நம்ம ஒரு நியூஸ் பேப்பரை போட்டு அதில் விரித்து காய்கறியை பரப்பி வச்சுக்கிறது, வேணுங்கிறத எடுத்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிறது. நம்மளை நம்பி வச்சுருக்க ரோட்டு கடையில் உள்ள சின்ன சின்ன வியாபாரி இருக்காங்க. பக்கத்தில் உள்ள கிராமங்களெல்லாம் காய்கறி அறுவடை பண்ணி கொண்டு வரவங்க லேடிஸ் இருக்காங்க. அவங்கள்ட்ட தான் வாங்க போகிறேன். யார்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறவங்கள்ட்ட காட்டுறேன், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காய்கறி வாங்க ரோட்டு கடையோரமாக உள்ள போட்டிருக்கவங்கள்ட்ட வந்திருக்கேன். அத்தா, இது எந்த ஊர் காய்கறி அது?
இது அரியக்குடி காய்.
அரியக்குடியா?
ஆ, நியாயமாக தான்ப்பா போட்டுக்கிருக்கோம்.
சரி, விலைவாசிலாம் நியாயமாக தருவீங்களா? நியாயமாக தான் போடுவீங்க. சரி அத்தா, பாவக்காய் எவ்வளோத்தா?
காக்கிலோ 20 ரூபா.
கால் கிலோ 20 ரூபா. இது சின்ன பாவக்காய் இல்லையோ, மிதி பாவக்காய்ன்னு சொல்லுவாள், அது இல்லையோ?
அது இல்லைப்பா.
அத்தா, வெண்டைக்காய் அளவு
வெண்டைக்காய் காக்கிலோ 25 ரூபா.
ஒடிச்சு பார்த்து எடுக்கலாமா, அப்படியே எடுக்கலாமா?
ஒடிச்சு பார்த்து எடுக்கலாம்.
எடுக்கலாம்ல. தக்காளி எவ்வளோக்கா கிலோ?
ஒரு கிலோ 30 ரூபா.
ஒரு கிலோ போடுங்க. முருங்கைக்காய் எவ்வளோக்கா?
முருங்கைக்காய் ஒரு காய் 20 ரூபா.
20 ரூபா. ரொம்ப நாளாச்சு முருங்கைக்காய் சாப்பிட்டு. அக்கா, பாலக்கீரை எவ்வளோக்கா?
பாலக்கீரை அது வந்து 20 ரூபா.
20 ரூபாயா?
ஆ, பொன்னாங்கண்ணி 20.
பொன்னாங்கண்ணி? அத்தா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
என்ன அப்பும் போட்டாலும் வரலையே, என்ன ஏதுன்னு கேட்குறது இல்லையா நீங்கள்?
நான் தான் கேட்டேன்.
ஆ, சத்தமாக பேசுங்க.
நான் வெளியூர் போயிட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி, எனக்கு கீரை கொடுங்கத்தா.
சரி, கீரை இருந்தாங்கண்ணா.
இது என்ன கீரைத்தா?
அரைக்கீரைண்ணா.
அரைக்கீரையா?
ஆமாம், 20 ரூபா.
20 ரூபாயா? சில பேர் கீரையை மோந்து பார்க்குறாளே, எதுக்குத்தா?
அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்ப்பாங்க.
அது என்ன வாடை வருமா அப்படி?
வாடை வரும்னு பார்ப்பேன்.
பரங்கிக்காய் எவ்வளோக்கா அது?
பரங்கிக்காய் 20 ரூபா.
20 ரூபாயா? அக்கா, பீக்கங்காய் எவ்வளோக்கா?
அது அரை கிலோ இருக்கும்ண்ணா.
சரி, 25 ரூபா.
25 ரூபா கொடுங்கண்ணா. ம்,
சரி, நியாயமான காசு தான். எந்த ஊர் காய்க்கா அதெல்லாம்?
பெரிய கோட்டை காய்.
பெரிய ஓட்டக்காயா?
ஆ,
என்ன பெரிய ஓட்டங்கிறீ? பெரிய ஊரா? அவ்வளோ பெரிய ஊரா? விவசாய ஊரா?
32.5 கிராமம் எல்லாம் விவசாய ஊர் தான். சின்ன சின்ன வியாபாரிகளாக தான் இருப்போம்.
ஓ, அப்படியா?
தோட்டத்தில் விளையிற மட்டும் தான் கொண்டு வருவோம்.
நாட்டு மல்லி இருக்கா? நாட்டு மல்லி எங்கே எடுங்க.
ஆ, நாட்டு மல்லி இருக்குண்ணா.
நாட்டு மல்லி கொடுங்க.
10 ரூபா தான் கட்டு.
பா, இதோடைய நம்ம வாங்குகிற நார்மலான மல்லிக்கு நாட்டு மல்லிக்கு அவ்வளோ வாசனை உம்முன்னு இருக்கு.
அக்கா, தட்டு நிறைய முட்டை வச்சிருக்கீங்களே, இது என்ன முட்டை? இது
அண்ணே நாட்டுக்கோழி முட்டை தானே.
நாட்டுக்கோழி முட்டையா?
ஒரிஜினல் நாட்டுக்கோழி முட்டை தான்.
சரி, எவ்வளோக்கா இது?
15 ரூபா.
ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் தான்.
சரி.
சில ஆளுங்க இந்த முட்டையை வாங்குறதுக்கு பயப்படுறா, டீ தூள் காப்பி தூள் வந்து தயாரிக்கிறோமா பயப்படுறாங்க.
ஆ ஆ
ஒரு முட்டை நீங்கள் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு நம்பிக்கையாக வாங்கி.
நய முட்டை தான். சரி, ஒரிஜினலாக இருந்தால் அது. முட்டை வச்சிருக்கீங்களே டம்ளர் நிறையா, இது எவ்வளோ? இது 40 ரூபாயா?
40 ரூபா. பச்சை மச்சை 40 ரூபா.
ஆ, பச்சை மொச்சை 40 ரூபா. இருக்கா? எடுங்க எடுங்க. எவ்வளோத்தா அது?
50 ரூபா.
50 ரூபாயா? அது எப்படி செஞ்சு சாப்பிட்டா நல்லது?
கூட்டு வச்சு சாப்பிட்டா நல்லா.
கூட்டு வச்சு சாப்பிட்டா நல்லது. கொடுங்க. எவ்வளோ இது?
நான் வாங்கி எடையா?
எவ்வளோ இது எடையா? இது 40 ரூபாயா?
40 ரூபாயா?
அக்கா, வெண்பூசணி எவ்வளோக்கா?
20 ரூபா.
20 ரூபாயா? சரி சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய் இருக்கு, ரொம்ப ஒரு அமிர்தமான காய். நம்ம காலையில் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்றோமா இல்லையா, அதை தவிர்த்துட்டு இந்த வெண்பூசணியை டெய்லி ஒரு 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 25 to 40 நாளைக்கு அடித்து சாப்பிடுங்க. உடம்புல உள்ள கழிவுகள் பூரா வெளியேறிடும், உடம்பு ரொம்ப ஸ்லிம் ஆயிரும். அக்கா, நார்த்தம்பழம் எவ்வளோக்கா?
20 ரூபா கூறு.
20 ரூபா கூறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நார்த்தங்காய் இருக்குது, இது ஒரு முக்கியமான காய். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வெயில் இப்போ நம்மளுக்கு சம்மர் ஆரம்பிச்சிருச்சு. இதை உரித்து சொலையாகவும் சாப்பிடலாம், இல்லை ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். பித்தத்துக்கு அவ்வளோ ரொம்ப நல்லது. இதெல்லாம் இப்போ இந்த மாதிரி கடையில், ரோட்டு கடையிலாம் பார்க்க முடியுது. எவ்வளவு?
25.
25 ரூபாயா? காய் எவ்வளவு?
40.
கால் கிலோ 25ஆ? நல்ல கேரட்டாக போடுங்க.
ஆ, என்ன எடுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரோட்டோவில் உள்ள கடையில் பூரா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இப்போ கடைசியாக நம்ம ஆத்தாட்டா வந்திருக்கோம். ஆத்தா, நீங்கள் எந்த ஊர்த்தா?
பெரியகோட்டை.
பெரிய கோட்டை. எல்லாரும் பெரிய கோட்டைங்கிறீங்க.
ஆமாம்,
ஆ சரி, ரைட்டு, சந்தோஷம். காய்கறி வியாபாரம் நல்லா நடக்குதா?
நான் நிற்கிறதா 10 மணி ஆச்சு.
ஆ, 10 மணி ஆச்சு.
இல்லை,
சரி, நீங்கள் ஒரு ஆள் தான் இருக்கீங்களாத்தா?
ம், நான் எங்கள் வீட்டிலையா வியாபாரத்துக்கு ஒரு ஆள்.
இல்லைத்தா, இந்த வியாபாரத்துக்கு ஒரு ஆள் தான் இருக்கீங்களா? சரி, நீங்கள் எத்தனை மணிக்கு இந்த கடை போடுவீங்க?
12 மணி ஆச்சு.
12 மணி. காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்க?
காலைல 7 மணிக்கெல்லாம்.
7 மணிக்கு ஆரம்பிச்சு சாப்பிட போகல எப்படி மாற்றுவீங்க?
மாற்ற மாட்டோம்.
ஆ, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குருவீங்க.
ஏன்னா
சரி, இந்த சரிதா சரிதா.
சாப்பாடுலாம் வரும் வழியா சும்மா
இந்த வருமானம் போதுமா உங்களுக்கு?
வருமானம் பத்தாது பத்தாது.
பத்தலை. ஆ சரி.
இதே வாங்கி விற்றுப்புட்டு இங்கே வார வட்டி கடன் கட்டணும்.
ஆ, அது சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மாமா காசு எவ்வளோ வாங்குறாங்க?
அப்புறம் அங்கே போய் காய் வாங்கிடணும். வார வட்டி ஏற்றோம்னா அது கட்டணும். மாமா காசு 60 ரூபா. இந்த ஆட்டோவுக்கு வந்து 50 ரூபா. 60 ரூபா.
60 ரூபாயா? ஆத்தா, இப்போ இந்த காய்கறி கொண்டாந்து போடுறீங்கல்ல, இது எல்லாம் இன்றைக்கி விற்று தீந்துருமா?
ஆ, அவங்க எல்லாம் விற்க முடியாது, விற்க முடியாது.
எல்லாம் விற்க முடியாது. ஆ
கொஞ்சம் காலம் விற்றுட்டு அள்ளி வச்சுட்டு போவோம்.
அள்ளி வச்சுன்னா மறுநாள் விற்பீங்களா?
ஆமாம், வதங்காது, இதெல்லாம் வதங்காது.
வதங்கி போயிடாதா? அது வாட்டுக்கு இருக்கு.
கீரைனா வதங்கும்,
கீரைனா வதங்க, இது வதங்காது, உரம் போடாது அது.
இது வதங்கும். ஆமாம்.
அது சரி. அப்போ இந்த மாதிரி ஆள்கிட்ட தான் கண்டிப்பாக நம்ம வாங்கி சாப்பிடணும் மக்களே.
ஆ.
பெரிய பெரிய கடையில் வாங்குறது வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக நம்மளை மாதிரி இந்த மக்கள், ஏழை மக்கள் இருக்காங்க, நம்மளை நம்பி இருக்காங்க. உங்களை மாதிரி கடையில் தயவு செஞ்சு வாங்குங்க. ஆமாம், எல்லா விவசாயிகளும் கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும். நம்மளை நம்பி தான் இருக்காங்க. நம்ம கண்டிப்பாக முடிஞ்சாலும் நம்ம சப்போர்ட் பண்ணுங்க. சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளவு? நல்லா சொல்லுங்க.
கால் கிலோ 30.
கால் கிலோ 30. நல்லா இருக்கா கிழங்கு? சரி சரித்தா, ஒரு கால் கிலோ போடுங்கத்தா.
கிழங்கு அருமையான கிழங்கு, நம்ம நாட்டு கிழங்கு.
அத்தா நல்ல கிழங்கா போடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காய்கறி பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். இந்த காணொலியுடைய நோக்கமே என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து சிறு விவசாயிகளை வந்து சிறு விவசாயிகளும் சரி சிறு வியாபாரம் சரி ஊக்கப்படுத்துறங்கிற நோக்கம் தான் இந்த காணொலியை. பெரிய முதலீடு அவங்க போட்டு பெரிய லாபம்லாம் ஒன்றும் சம்பாதிக்கிறதில்ல. ஏதோ அன்றாட அவங்களால அன்றாட உள்ள செலவுக்கு தான் அவங்க பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மீன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆமாம், மற்றவங்களோட வாங்குறது ஒரு ரூபா 2 ரூபா கூட தான் இருக்குது. ஏழை விவசாயிகிட்டேருந்து வாங்கிட்டு வர்றாங்க, பெரிய லாபம் கிடைச்சிட போகிறது கிடையாது. கண்டிப்பாக இவ்வளோ மாதிரி ஆளுக்கு நம்ம வாங்கணும். கண்டிப்பாக நம்மளை நம்பி தான் இருக்காங்க, அன்றாடம் உழைக்கிறவங்க. கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் நல்லா இருப்போம், அவங்களும் நல்லா இருப்பாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.